அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வஅலா அலி முஹம்மதின் கமா சல்லைத்த அலா இப்ராஹிம வஅலா அலி இப்ராஹிம இன்னக ஹமீதுல் மஜீத். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் எல்லா நலமும் பெற்று உடல் ஆரோக்கியத்துடனும் மன நிம்மதியுடன் வாழ்வதற்கு நல்லாட்ட அதிக அதிகமாக துவா செய்துக்கிறேன். இன்றைக்கி நம்ம ரஜப் மாதத்தோட சிறப்புகளையும் அதில் ஓத வேண்டிய துவாவும் நம்ம பார்த்தோம். போது இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா, அல்லாவின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாவுக்கு மிகவும் பிடித்த திக்ரான நான்கு வார்த்தைகள், அந்த திக்ரு சிறந்த நான்கு வார்த்தைகள்னு சொல்லி நம்மகிட்ட சொல்லி கொடுத்துருக்காங்க. அதாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, உலகத்தில் வந்து அல்லாவுக்கு மிகவும் பிடித்த இடம் எதுன்னு கேட்டிங்கன்னா பள்ளிவாசல். அதே மாதிரி அல்லாவுக்கு பிடித்த நான்கு வார்த்தைகள் எதுன்னு கேட்டிங்கன்னா இந்த நான்கு வார்த்தைகள்னு அல்லாஹ்வோட தூதர் சொன்னாங்க. அல்லாஹ்வோட தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்பொழுதும் நமக்கு அவங்களோட உம்மத்துக்கு நன்மையான காரியங்களை செய்யணும். அது பெருசாக இருக்கக்கூடாது, சிறுசாக சின்ன விஷயம் இருந்தாலும் அதில் நன்மை பெறணும். அதிக அதிகமாக அக்கறை உடையவராகவும் இருந்தாங்க. அவங்களும் அது மாதிரி வாழ்ந்து காட்டினாங்க. அது என்ன அந்த வார்த்தைங்கிறத இன்ஷா அல்லாஹ் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த வார்த்தையை நம்ம ரஜப் மாதம்தான் ஓதணும் இல்லை, எல்லா மாதங்களும் நம்ம ஓதலாம். சுபஹானல்லாஹ். அதாவது கேட்டிங்கன்னா இந்த நான்கு வார்த்தை, அதாவது அல்லாஹ் பிடித்த வார்த்தை சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹ். இதை நீங்கள் எப்படி வேணால் சொல்லிக்கலாம். முன்னுக்கு அதை லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லிட்டு சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர்னு சொல்லிக்கலாம். எப்படி வேணால் சொல்லிக்கலாம். அல்லாஹ்வுக்கு மிகவும் பிடித்த வார்த்தை சுபஹானல்லாஹ். இந்த சுபஹானல்லாஹ் சொல்கிறதுனால 1000 நன்மைகள் எழுதப்படுது, 1000 பாவங்கள் மன்னிக்கப்படுது. மேலும் நீங்கள் 100 மரத்தை நடக்கூடிய நன்மையும் சொல்லிக்கிட்டே போகலாம். சதக்கா ஜக்காத் செஞ்ச நன்மை, உம்ரா ஹஜ் செய்த நன்மையும் இந்த சுபஹான் அல்லாஹ்க்கு இருக்க மிகப்பெரிய ஒரு வார்த்தை. அதே மாதிரி அல்ஹம்துலில்லாஹ் நீங்கள் சொன்னீங்கன்னா 1000, அதாவது 100 ஒட்டகத்தை அல்லாஹ்வோட பாதையில் குர்பானி கொடுத்த நன்மையும் கிடைக்கிது. அல்லாஹ் அக்பர் வானத்திற்கும் பூமிக்கும் இடையில் உள்ள நன்மையை வந்து நிரப்பி விடுகிறது. லா இலாஹ இல்லல்லாஹ் அந்த வார்த்தைக்கு இணையே இல்லை. அவ்வளோ ஒரு சிறந்த வார்த்தையாக இருக்குது. அல்லாஹ்வோட தூதர் மேலும் சொன்னாங்க, அதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சஹாபியை பார்க்க போகிறாங்க. நோய் அவங்க வந்து முடியாமல் இருக்கிற நேரத்தில் அவங்க நிறைய தொழுகை வணக்கங்களையும் நோன்புகளையும் செஞ்சுக்கிட்டு இருந்திருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு வயசானனால நிறைய வணக்கங்களை செய்ய முடியாது. 5 நேர தொழுகைகள் போக பரலான நன்மையான வணக்கங்களை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்களால வயசானனால செய்ய முடியல. அதை மிகவும் கவலையுடன் வருத்தத்துடன் அல்லாஹ்வோட தூதர்கிட்ட சொன்னப்ப அல்லாஹ்வோட தூதர் சொன்னாங்க, நீங்கள் ஏன் கவலைப்படுறீங்க?
நீங்கள் சுபஹானல்லாஹ் 100 தடவை செய்யுங்க. அதுக்கு 100 அல்லாஹ்வோட பாதையில் 100 ஆடை வந்து குர்பானி கொடுத்த நன்மை கிடைக்கும். அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுங்கள், அல்லாஹ்வோட பாதையில் 100 ஒட்டகத்தை கொடுத்த நன்மை கிடைக்கும். அல்லாஹ் அக்பர் சொல்லுங்கள், அதுக்கு வானத்துக்கும் பூமிக்கு இடையே நன்மை இருக்குது. இதே மாதிரி நிறைய நன்மைகள் இருக்குது. நீங்கள் உங்களால் அதிகமான வணக்க வழிபாடில் ஈர முடியல, அதிகமாக அல்லாஹ்வை திக்ர் செய்யுங்க. அல்லாஹ் ஒரு அடியானுக்கு கொடுக்குற மிகப்பெரிய பாக்கியமே தன்னை திக்ர் செய்கிற பாக்கியம்தான் அப்படின்னு சொன்னாங்க. நம்ம இந்த 4 வார்த்தைகளை சொல்லி அதிகமான நன்மைகளை இன்ஷா அல்லாஹ் பெறலாமா? நம்ம இந்த வார்த்தைகளுக்கு ஹதீஸ்களை எடுத்தோம்னா சொல்லிக்கிட்டே போகலாம். இன்னொரு உதாரணத்தை நான் சொல்கிறேன். அல்லாஹ்வோட தூதர்கிட்ட ஏழை சஹாபிகள் வந்து மிகவும் மன வருத்தத்துடன் சொன்னாங்க, யார சொல்லலாம், வசதியானவர்கள் நிறைய தானம் தர்மங்கள் செய்கிறாங்க, ஹஜ் செய்கிறாங்க, உம்ரா செய்கிறாங்க, போர்க்காலம் வந்து அதுக்கு உதவி செய்கிறாங்க. பாருங்கள், வசதியானவங்க வசதியான வாழ்க்கை வாழ்கிறாங்கன்னு அவங்க கவலைப்படல, நன்மையான காரியம் செய்கிறாங்க, எங்களாலே செய்ய முடியலன்னு வருத்தப்பட்டாங்க. உடனே அல்லாஹ்வோட தூதர் சொன்னாங்க, நீங்கள் ஏன் கவலைப்படுறீங்க, 100 தடவை சுபஹானல்லாஹ் சொல்லுங்கள். நீங்கள் அதாவது 100 தடவை நீங்கள் சுபஹானல்லாஹ் நீங்கள் சொல்கிறதுனால தானம் தர்மம் செய்த நன்மையும் உம்ரா ஹஜ் செய்த நன்மையும் பெற்று விடுவீர்கள். அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லுங்கள், அல்லாஹ்வோட பாதையில் நீங்கள் ஒட்டகத்தை கொடுத்த நன்மையை பெறுவீங்க. அல்லாஹ் அக்பர்னு சொல்லுங்கள், அதுக்கு வானத்துக்கும் பூமிக்கும் நன்மை இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. உடனே இதை அவங்க செய்ய ஆரம்பிச்சாங்க. பணக்கார சகாபாக்களும் செய்தார்கள். உடனே ஏழை சகாபாக்கள் மன வருத்தத்தோடு வந்து கேட்டப்ப அல்லாஹ்வோட தூதர் சொன்னாங்க, அது அல்லாஹ்வோட நாட்டம், என்னால் ஒன்றும் செய்ய முடியாதுன்னு. அப்போ நம்மகிட்ட காசு பணம் தான் தர்மம் செய்யணும்னு இல்லை, நம்ம சுபஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் அக்பர்னு சொல்கிறதுனால இவ்வளோ நன்மைகளை அல்லாஹ் சுபஹானத்தால நமக்கு தரக்கூடியவனாக இருக்கான். அதனால் இந்த நன்மையை இழக்காமல் இந்த ரஜப் மாதத்துலேருந்தே நம்ம நிய்யத்து வச்சு நன்மையான காரியங்களை இன்ஷா அல்லாஹ் செய்யலாமா? நீங்களும் செய்யுங்க, உங்கள் குடும்பத்தாரும் செய்யுங்க, நானும் எங்கள் குடும்பத்தாரும் செய்கிறதுக்கு நீங்கள் அதிக அதிகமாக இன்ஷா அல்லாஹ் என்ன செய்யுங்க, துவா செய்யுங்க. இது ஒரு நன்மையான 4 வார்த்தை, அல்லாஹ்வுக்கு மிகவும் பிடித்த வார்த்தை. இந்த வார்த்தையை ஓத்துக்க திக்ரு செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு.